ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான ஒரு mutton recipe தான் பார்க்க போகிறோம். aatu ratha poriyal வாங்க பார்க்கலாம். 1/2 kg ரத்தத்தை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பெருசாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கரைச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணும்னா நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கரைச்சாச்சு. அடுத்தது ஒரு வானிலை சூடுபடுத்திட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு செவந்து வரட்டும், கலந்து விடுவோம். அடுத்தது ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணுற போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 8 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த மசாலாவும் இது கூட ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வெந்து வரட்டும், வதக்கி விடுவோம். அடுத்தது இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கடையிலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தத்தை உறைய வைக்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம இது கூட உப்பு ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஆட்டு ரத்தத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அதில் இருக்கிற தண்ணியே போதும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி வரும். அடுத்தது இது கூட கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு ஓகேன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் பெப்பர் பொடி வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு சாப்பிட்றதுக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான ஆரோக்கியமான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி.